இனிமேல் ரோஸ் சிரப்பெல்லாம் கடையில் வாங்காதீங்க, எப்படி சிம்பிளாக வீட்டில் செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணிங்க. உங்களுக்கு rose milk பிடிக்குன்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. வாங்க rose syrup எப்படி வீட்டிலே செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வீட்டில் பூத்த நாட்டு rose தான் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வந்து கடைகளில் வந்து வாங்கிங்க. இந்த நாட்டு ரோஸோட இதில் மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதோட காம்பெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. அதெல்லாம் இதழை மட்டும் தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு காம்பை வந்து நம்ம வந்து அந்தாண்ட வந்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா பூவையும் வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். நான் ஒரு 10 rose போல் எடுத்திருக்கேன். நீங்கள் காஞ்ச rose வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து rose வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு இது பண்ணுறது தான் நல்லது. இப்போ எல்லாத்தையுமே வந்து தனியாக வந்து இதில் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு 2-3 தாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம காற்றுல வந்து மண் படிஞ்ச மாதிரி இருக்கும். அதில் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் வந்து சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் வாணலில் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாம். தண்ணியை வந்து ஊற்றிட்டு இதை நல்லா வந்து கொதிக்க வச்சு நம்ம வந்து ரோஜாவை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து கொதிச்சுட்டு பாருங்கள். ரோஸோட கலர்லாம் வந்து தண்ணியில் வந்து இறங்கிட்டு அதோட ஃப்ளேவரும் சரி, ரோஸ் வாட்டர் வந்து இந்த கலராக தான் இருக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுக்கும்போது. இது வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை வடிகட்டிக்கலாம். சூட்டோடையே வந்து வடிகட்டிங்க. வடிகட்டிட்டு இதை வந்து ஓரமாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு வாணல் போட்டுட்டு அரை கப்பு அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க ரோஸ் வாட்டரையும் இது கூடயே வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு சீனி கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து rose syrup வந்து செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது வந்து சீனி வந்து நல்லா வந்து கரைஞ்சிட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும். அதோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழ குழப்பாக இருக்கணும், தேன் போல் இருக்கணும். இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு rose syrup. இதை நல்லா வந்து ஆற வச்சுட்டு நீங்கள் சில்வர் பாக்ஸ்லேயோ இல்லை கிளாஸ் பாட்டில்லையோ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 1 வீக் வரையும் நீங்கள் வெளியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 1 மந்த் வரையும் வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சு rose milk எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் பாதாம் பிசினி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிங்க. இதுலேயே வந்து சப்ஜா விதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது 1 hour அளவுக்கு. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ரோஸ் சிரப்பை மட்டும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா டேஸ்டான rose milk வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ.